ம் தண்ணி குடிப்போம். தண்ணி குடி பாப்பாக்கு இருமல் வருதுல்ல, தண்ணி குடிக்கணும்ல. தனுசிக்கு தான். ம் போடு, இந்த கலர் போடு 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 போடு. சூப்பரியா சூப்பரியா, நல்லா போட்டுக்கிட்டீங்கயா. தேங்க்ஸா. ம் ஓடுங்க, இப்போ விளையாடுங்க. ஈரோடு கொடுமுடி. ம் ஓகே ப்ரோ ஓகே. ஏன் இல்லை கால் வந்துருச்சு. ஏன்பா ஷோ எந்திரிச்சுக்கோ. இந்தா இது அப்பா காய போட சொல்லு வெளியில. கொடுமுடி. பாப்பா குரல் மட்டும்தான் கேட்குது. பாப்பா கீழே இருக்கிறா. ட்ரெஸ் போட்டு விட்டேன் அவளுக்கு. குளிச்சுட்டு வந்தா ட்ரெஸ் போட்டு விட்டேன். நாங்கள் திண்டலுங்க, திண்டல். நான் கொடுமுடி த்ரீ டைம்ஸ் வந்திருக்கேன் கோவிலுக்கு. பாப்பாவின் பெயர் என்ன? ரக்ஷிகா டனுசிகா. எனக்கு ரெண்டு பாப்பா இருக்கிறாங்க. ரக்ஷிகா, டனுஷிகா. செந்தில் ப்ரோ ஹாய், வணக்கம். வணக்கம் செந்தில் ப்ரோ. ஐயோ அப்பா, எங்க கார்த்திகேயன் ப்ரோ வீட்டில் புகை மூட்டமான்னு நீங்கள் போயிட்டீங்களா? ஐயோ நீங்கள் தானே கேட்டீங்க வீட்டில் புகை மூட்டமாக இருக்கான்னு. Okay okay bro okay. உங்கள் பேர்? லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி லைவுக்கு வாங்க, ஓகேங்களா? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? ஒர்க்கெல்லாம் பண்ணலைங்க, பாப்பா பார்த்துட்டு வீட்டில் தான் இருக்கேன். வரதராஜ் ப்ரோ ஹாய், வணக்கம். வீட்டில் தாங்க இருக்கிறேன் பாப்பா பார்த்துட்டு. என்ன யாருமே லைக் போடவே இல்லை போலயே. ம் ஓகே. உங்கள் பேர் சொல்லவே இல்லையே. தமிழன் பாய்ஸ்.
ஆப்பிள் ஆப்பிள் ஹாய் ஹாய்ங்க, வணக்கம். முப்பத்தி ஐந்தாவது லைக் போட்டதற்கு மிக்க நன்றி. பரவாயில்ல, முப்பத்தஞ்சு லைக் சொல்லாமல் நிறைய பேர் லைக் பண்ணிட்டீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இன்னும் ஒரு பதினஞ்சு லைக் வேகமாக வரட்டும். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்? உங்கள் பேர் சொல்லுங்கள். ஆப்பிள் ஆப்பிள்னு இருக்குது, உங்கள் பேர் சொல்லுங்கள். லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தண்ணியை சிந்தாதீங்க, ஈரமாக இருக்குது.
போமா டைம் ஆயிடுச்சு.
அவ்வளோதான். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் பாய் பாய். மொபைல் வந்துட்டு கேட்குறாங்க வீட்டுக்காரங்களுடைய மொபைலு, சரிங்களா? நாளைக்கு இன்னைக்கு நைட்டு லைவ் போடுவேன், அப்போ வாங்க, சரிங்களா? ஓகே பாய் எல்லாத்துக்கும். நான் ஆப்பிள் கிருஷ்ணகிரி ஆர்மியில் இருக்கேன். ஓகே ஓகே ப்ரோ, ரொம்ப மகிழ்ச்சி. நைட் லைவ் பத்து மணிக்கு இருக்கும், அப்போ வாங்க, சரிங்களா? நீங்கள் எந்த ஊர்? ஈரோடு மாவட்டம். என்னுடைய பெயர் கலைச்செல்வி, கலைன்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? பாய் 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 எல்லோருக்கும் பாய். மாம்ஸ் ஒர்க்கு கிளம்பிட்டாங்க. ஓகேங்களா? பாய். மொபைல் கேட்குறாங்க, அப்புறமா பேசலாம். நைட் லைவ்ல பேசலாம். ஃப்ரீயாக இருக்கும்போது லைவ் போடுறேன், அப்போ பேசலாம். ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி. கட் பண்ணிக்கிறேன், யாரும் மெசேஜ் பண்ணாதீங்க. ஓகேங்களா? கட் பண்ணிக்கிறேன், அப்புறம் டைப் பண்ணி வேஸ்ட்டாக போயிடும். ஓகே பாய்ங்க.